சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக நஸ்டல்லா முக்கிய கருத்து பாராட்டிய ஹமாஸ், அடுத்து எங்கள் தொலைபேசிகளும் வெடிக்கலாம் பீதியில் லெபனான் மக்கள், காசா போர் விரிவாக்கம் தொடர்பில் இஸ்ரேலை எச்சரிக்கும் அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு எதிராக இந்திய ஆயுதங்களை பயன்படுத்தும் உக்ரைன், திசை மாறிய ரஷ்யாவின் பார்வை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லெபனானில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேலின் வடக்கு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியுள்ளனர். அவர்களை மீண்டும் வடக்கு பகுதிக்கு பாதுகாப்பாக திரும்ப வைப்பதுதான் எங்களது புதிய இலக்கு என இஸ்ரேல் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா போராளிகள் பயன்படுத்திய பேஜர்கள் வெடிப்பு சம்பவம் மிரள வைத்துள்ள நிலையிலும் காசாவிற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா செயல்படுவதாக அந்நாட்டு தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசா மீதான தாக்குதலை நிறுத்தாமல் வடக்கு பகுதிகளில் மக்களை திரும்ப வைக்க இஸ்ரேலால் முடியாது என ஹிஸ்புல்லா தலைவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கூறியதாவது: பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி தாக்குதலுக்கு தண்டனை வழங்கப்படும். இந்த தாக்குதல் இனப்படுகொலையாகும். இது போர்க்குற்றம் அல்லது போர் அறிவிப்பாகும். இஸ்ரேல் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்களை 2 நிமிடங்களில் கொல்ல விரும்பியது. காசா மீதான தாக்குதலை நிறுத்தும் வரை இஸ்ரேலால் வடக்கு பகுதியில் மீண்டும் மக்களை பாதுகாப்பாக குடியமர்த்த முடியாது. இவ்வாறு ஹசன் நஸ்ரல்லா தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீன எதிர்ப்பிற்கு ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான ஆதரவை ஹமாஸ் வரவேற்பதாக தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள எதிர்ப்பு காசாவை ஆதரிப்பதை நிறுத்தாது என்று மீண்டும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் உறுதிப்படுத்திய பின்னர் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் கருத்துக்களை வரவேற்பதாகவும் பாராட்டுவதாகவும் ஹமாஸ் கூறுகிறது. ஒரு தொலைக்காட்சி உரையில் காசா பகுதியில் இஸ்ரேலின் கிட்டத்தட்ட 12 மாத போர் முடியும் வரை இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லாவின் போரை தொடர நஸ்ரல்லா உறுதியளித்தார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்துவதுதான் பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருவதற்கான ஒரே வழி என்று லெபனான் குழுவின் தலைவர் மீண்டும் வலியுறுத்தினார். ஹிஸ்புல்லாவின் நிலைப்பாடு இஸ்ரேலிய பிரதம மந்திரி நெதன்யாகுவிற்கும் அவரது பாசிச அரசாங்கத்திற்கும் ஒரு அடியாகும் என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. லெபனானின் தியாகங்கள் பலஸ்தீனத்தின் விடுதலை நோக்கிய போராட்டத்துக்கு உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மின்னணு பொருட்களால் லெபனான் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் அந்நாட்டு மக்களுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பேஜர்களும் புதன்கிழமை வாக்கி டாக்கிகளும் வெடித்தன. இந்த சம்பவத்தில் 32 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். இந்நிலையில் லெபனான் மக்கள் இந்த மர்மமான மின்னணு யுத்தம் குறித்து பீதியை வெளிப்படுத்தி வருகின்றனர். தங்கள் தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகள் எவ்வளவு பாதுகாப்பானவை என்று தங்களுக்கு தெரியாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்து தங்கள் மொபைல் போன்கள் வெடித்து விடுமோ என்ற பதட்டத்தில் அங்குள்ள மக்கள் உள்ளனர். பெய்ரூட்டில் உள்ள ரபீக் ஹரிரி விமான நிலையத்தில் வாக்கி டாக்கி மற்றும் பேஜர்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவற்றை பயணிகள் யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவை கண்டுபிடிக்கப்பட்டால் அவை பறிமுதல் செய்யப்படும். பெய்ரூட்டின் தெருக்கள் மின்னணு தாக்குதல் நடைபெறும் விதத்தால் இருண்டு வருகின்றன. கைகள், நாடி துடிப்பு மற்றும் கண்களில் காயங்களுடன் இளைஞர்கள் சாலைகளில் காணப்படுவதாக நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். ஒருவருக்கொருவர் பக்கவாட்டில் நடக்க தயங்குவதாக ஒருவர் குற்றம் சாட்டினார். நிலைமை மிகவும் ஆபத்தானது என்று உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். ஏற்கனவே காசா போரால் லெபனான் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய தாக்குதல்களால் நாட்டின் பொருளாதாரம் மேலும் மோசமடைய வாய்ப்புள்ளது. மின்னணு பொருட்களை கொண்டு வெடிகுண்டுகளை நடத்துவது ஒரு குற்றச்செயல் என்று முன்னணி சர்வதேச போர் வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளை வைத்து குண்டு வெடிப்புகளை நடத்தியது குற்றம் என்று போர்க்குற்ற வழக்கறிஞர் செர் ஜெஃப்ரி நைஸ் கூறினார். மின்னணு பொருட்களை வைத்து தாக்குதல் நடத்துவது சட்டவிரோதம். இது குடிமக்களை குறிவைக்கும். இது இஸ்ரேலில் வாழும் நாட்டில் ஹமாஸ் ஏவுகணைகள் வீசப்பட்ட சம்பவத்துடன் ஒப்பிடத்தக்கது என்று அவர் கூறினார். மறுபுறம் இஸ்ரேல் மற்றும் லெபனானுடைய எல்லையில் தாக்குதல்கள் தொடர்கின்றன. 7 ஹிஸ்புல்லா வயல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகள் மீதான தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இஸ்ரேலின் உளவு நிறுவனமான மொசாத் தெரிவித்துள்ளது. மறுபுறம் காசா ஒப்பந்தத்தை பாதிக்கக்கூடிய எந்தவொரு விரிவாக்கத்திற்கும் எதிராக அமெரிக்கா இஸ்ரேலை எச்சரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இன்னும் கடினமாக்கும் எந்தவொரு தரப்பினரின் தீவிர நடவடிக்கைகளையும் பார்க்க விருப்பமில்லை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறுகிறார். மேலும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு போர் நிறுத்தம் சாத்தியமானது மற்றும் அவசியமானது என்று தான் நம்புவதாக கூறினார். கடந்த மாதம் அமெரிக்கா முன்மொழியப்பட்ட மற்றொரு ஒப்பந்தம் நிறைவேறாததை அடுத்து அவரது இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தாரின் மத்தியஸ்தம் கொண்ட பேச்சுவார்த்தைகளின் முக்கிய புள்ளிகள் பிலடெல்பி காரிடாரில் இஸ்ரேலிய இருப்பு, 14.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட காசாவின் தெற்கு எல்லையான எகிப்து மற்றும் காசாவில் இஸ்ரேலிய படையினரின் இருப்பு போன்றன இஸ்ரேலின் முக்கிய நிபந்தனையாக உள்ளது. ஆனால் இஸ்ரேலின் இந்த நிபந்தனையை ஹமாஸ் முற்றிலும் நிராகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் கடந்த சில மணித்தியாலங்களாக தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளை தொடர்ந்து தாக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த போர் விமானங்கள் சுமார் 1000 பீப்பாய்கள் கொண்ட சுமார் 100 ராக்கெட் லாஞ்சர்களை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் காசா நகரின் தராஜ் சுற்றுப்புறத்தில் அல் ஷேக் குடும்பத்திற்கு சொந்தமான வீடு தாக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே 2 பெண்கள் உட்பட 6 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக காசாவின் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐநா ஊழியர்கள் 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. போரில் இதுவரை 44,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைன் பல நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்தி வருகிறது. இதன்படி தற்போது இந்த யுத்தத்தில் உக்ரைன் இந்தியாவின் ஆயுதங்களை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி இந்தியா இந்த ஆயுதங்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்றது. ஆனால் இப்போது உக்ரைன் அவற்றை பயன்படுத்துகிறது. ரஷ்யாவின் எதிர்ப்புக்கு பிறகும் அதை தடுக்க இந்தியா முயற்சிக்கவில்லை என்று அறிக்கை கூறுகிறது. ரஷ்யா 2 சந்தர்ப்பங்களில் இந்தியாவிடம் புகார் அளித்ததாக 3 இந்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அது கூறியது. இத்தாலி, செக் குடியரசு வழியாக உக்ரைனுக்கு இந்திய ஆயுதங்கள் வந்து செல்கின்றன. இந்த இரு நாடுகளும் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் குண்டுகளை வாங்குகின்றன. கடந்த ஓராண்டில் இந்த இரு நாடுகளும் இந்தியாவிடமிருந்து உக்ரைன் ஆயுதங்களை அனுப்பியுள்ளன. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இடையே ஜூலை மாதம் சந்திப்பு நடந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் இந்த பிரச்சினை எழுப்பப்பட்டது. இது தொடர்பான கேள்விகளுக்கு ரஷ்யா மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் பதிலளிக்கவில்லை என்று செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஜனவரி மாதம் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் இந்தியா உக்ரைனுக்கு பீரங்கி குண்டுகளை அனுப்பவோ விற்கவோ இல்லை என்று கூறினார். உக்ரைன் பயன்படுத்திய வெடிமருந்துகள் இந்தியாவால் சிறிய அளவில் தயாரிக்கப்பட்டதாக 2 இந்திய அரசாங்க வட்டாரங்கள் மற்றும் 2 பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்கள் ராய்ட்டர்ஸிடம் தெரிவித்தன. போர் தொடங்கிய பின்னர் உக்ரைன் வாங்கிய வெடிமருந்துகளில் இது 1% கூட இல்லை என்று ஒரு அதிகாரி மதிப்பிட்டார். அரசு நடத்தும் யந்திரா இந்தியா நிறுவனம் வெடிமருந்துகளை தயாரித்தது. ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு உதவியாக இந்தியாவுக்கு இலவசமாக ஆயுதங்களை வழங்கினவா அல்லது விற்றனவா என்பது இன்னும் தெரியவில்லை. இந்த ஆயுதங்கள் யந்திரா இந்தியா என்ற அரசு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிறுவனத்தின் தலைமையகம் நாக்பூரில் உள்ளது. இந்த நிறுவனம் அக்டோபர் 2021 உருவாக்கப்பட்டது. ஆயுத ஏற்றுமதி தொடர்பாக இந்தியா விதிமுறைகளை வகுத்துள்ளது. அவர்களை பொறுத்தவரை இந்தியாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கும் நாடு மட்டுமே அவற்றை பயன்படுத்த முடியும். ஆயுதங்கள் வேறொரு நாட்டிற்கு அனுப்பப்பட்டால் நிறுவனம் ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்த முடியும். லண்டன் கிங்ஸ் கல்லூரியின் தெற்காசிய பாதுகாப்பு நிபுணர் வால்டர் லாட்விக் கூறுகையில், உக்ரைன் என்ற சிறிய அளவிலான இந்திய வெடிமருந்து இந்தியாவுக்கு நன்மை பயக்கும். ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுடன் இல்லை என்பதையும் இந்தியாவின் முடிவுகளில் ரஷ்யாவுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்பதையும் மேற்கத்திய நாடுகளுக்கு காட்ட இது இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.